ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு காவல் அதிகாரியை போதையில் இருந்த இருவர் வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. கோவையில காவல் நிலையத்திலேயே ஒருத்தர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கார். இப்படி ரெண்டு வெவ்வேறு சம்பவங்கள்ல உயிரிழந்த நபர்கள் பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஒரு உயிரை பாதுகாக்க போய் தன்னோட உயிரை இழந்த அந்த காவலர் யார்? எதற்காக இந்த கொலை அரங்கேறியது? காவல் நிலையத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டவர் யார்? காவலர்களுக்கு தெரியாமல் இந்த சம்பவம் எப்படி நடந்தது? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மூங்கில் தொழுவு பகுதியில மடத்துக்குளம் தொகுதி அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு தோப்பு இருக்கு. இந்த தோப்பை திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரை சேர்ந்த மூர்த்திங்கிற ஒரு குடும்பத்தினர் தான் பராமரிச்சுட்டு வராங்க. மூர்த்திக்கு தங்கபாண்டியன், மணிகண்டன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இதுல தந்தை மூர்த்தியும் அந்த ரெண்டு மகன்களும் சேர்ந்தே அடிக்கடி மது அருந்துற பழக்கமும் இருந்திருக்கு அந்த தோப்புல. அப்போதான் மகன்களுக்கும் தந்தைக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதமும் அடிதடியும் ஏற்படும் அப்படின்னு பக்கத்து தோட்டத்துக்காரர்கள் சொல்றாங்க. இந்த நிலையில தான் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்னைக்கு இரவு 3 பேரும் ஒன்னா உட்கார்ந்து மது அருந்திருக்காங்க. அப்ப ஏற்பட்ட வாக்குவாதத்துல அவங்களுக்கு இடையில சண்டை முற்றி போயிருக்கு. அப்ப இரவு சுமார் 10:30 மணிக்கு அடிச்சு வெட்டிக்கிற மாதிரியான சில சத்தம் கேட்டதுனால பக்கத்து தோப்புக்காரர்கள் போலீஸ் அவசர எண்ணான அந்த 100க்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. வழக்கமா 100க்கு கால் பண்ணா சென்னையில உள்ள தலைமையகத்துக்கு தான் அந்த புகார் போகும். அங்கேருந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட எஸ்பி அலுவலகத்துல உள்ள கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. அதன்படிதான் சென்னை தலைமையகத்திலேருந்து திருப்பூர் எஸ்பி ஆபீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் போயிருக்கு. இதையடுத்து திருப்பூர் எஸ்பி ஆபீஸ் கண்ட்ரோல் ரூம்லேருந்து குடிமங்கலம் காவல் நிலையத்திற்கு கான்டாக்ட் பண்ணி, இது மாதிரி அதிமுக எம்எல்ஏ தோட்டத்துல குடிபோதையில 3 பேர் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டு தகராறுல ஈடுபட்டு வராங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் காவல் நிலையத்துல சிறப்பு காவல் ஆய்வாளராக இருந்துட்டு வந்தவர் தான் சண்முகவேல். இவரு வழக்கம் போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு காவலர் அழகுராஜா அப்படிங்கிறவரோட போலீஸ் வாகனத்துல ரோந்து போயிட்டு இருந்தார். அப்போ இரவு 11:30 மணிக்கு அவருக்கு குடிமங்கலம் காவல் நிலையத்திலேருந்து ஒரு தகவல் வருது. சிக்கனூர்தி பகுதியில் இருக்கிற தோட்டத்து வீடு ஒன்றுல பயங்கரமான சண்டை நடக்கிறதாகவும் உடனே போய் விசாரிக்கும்படியும் சண்முகவேலுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுது.
அதன் பேர்ல ரோந்து வாகனத்தை சிக்கனூர்தி பகுதிக்கு திருப்பினாரு காவலர் சண்முகவேல். காவல் நிலையத்துல தெரிவிக்கப்பட்ட அந்த தோட்டத்துக்கு போனப்ப அங்க வயதான ஒருத்தருக்கும் கூட இருந்த 2 பேருக்கும் இடையில கடுமையான தகராறு நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த தோட்டத்துல கடந்த 2 வருஷமா மூர்த்தி மற்றும் அவரோட மகன்கள் தங்கி இருந்து அந்த தோட்டத்தை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இவங்கள தந்தை மூர்த்தி மற்றும் அவருடைய மகன்களுக்கு இடையில குடும்ப தகராறு நடந்துட்டு இருந்திருக்கு. இதுல மூர்த்திய மகன் தங்கப்பாண்டி கடுமையா தாக்குனதா தெரியுது. சம்பவ இடத்துக்கு காவலர் சண்முகவேல் மட்டும் அங்க போயிருக்கிறாரு. வாகன ஓட்டுநர் அழகுராஜா ஜீப்லயே இருந்திருக்கிறாரு. சம்பவ இடத்துல மது அருந்திட்டு சண்டையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவங்கள காவலர் சண்முகவேலு விலக்கி இருக்கிறாரு. இந்த மோதல்ல படுகாயமடைந்த அந்த மூர்த்தியை ஆம்புலன்ஸ்ல மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக சண்முகவேலு ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். இதை பார்த்துட்டு இருந்த அவரோட மகன்களான தங்கப்பாண்டி மற்றும் மணிகண்டன் இவங்க 2 பேரும் எஸ்ஐ வேற யாருக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு நினைச்சு போதையில இருந்த அந்த 2 பேரும் தந்தையை தாக்குன அதே அரிவாளால உதவி ஆய்வாளர் சண்முகவேலையும் சரமாரியா வெட்டியிருக்காங்க. இதுல ஐயோ அம்மான்னு அலறியபடியே சம்பவ இடத்திலேயே துடுதுடிச்சு ரத்த வெள்ளத்துல சரிஞ்ச காவலர் சண்முகவேல் அந்த இடத்திலேயே பரிதாபமா உயிரிழக்கிறார். இந்த சம்பவத்தப்ப காவலர் சண்முகவேலுவோட போயிருந்த காவலர் அழகுராஜாவையும் துரத்திட்டு போய் கொலை செய்ய பார்த்திருக்காங்க. ஆனா வாகனத்திலேருந்து அவரு தப்பிச்சு போய் காவல் நிலையத்துக்கு போய் நடந்த சம்பவத்தை பதட்டத்தோட சொல்லியிருக்கிறார். சம்பவ இடத்துக்கு குடிமங்கலம் போலீசார் வர்றதுக்குள்ளாரியே தங்கப்பாண்டி மற்றும் மணிகண்டன் இந்த 2 பேரும் தப்பி ஓடி தலைமறைவாகிட்டார். மூர்த்தியை மட்டும்தான் போலீசார் பிடிச்சிருந்தாங்க. உயிரிழந்த எஸ்எஸ்ஐ சண்முகவேலோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. தமிழக காவல்துறையை உலுக்குன இந்த படுகொலை சம்பவத்துல தலைமறைவா உள்ள குற்றவாளிகளை பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. கொலை நிகழ்ந்த இடத்துல கோவை மேற்கு மண்டலம் ஐஜி செந்தில்குமார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதியான இன்னைக்கு காலையில ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் திருப்பூர் வந்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காரு. தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தப்பி ஓடின அந்த 2 நபர்களையும் பிடிக்க போலீசார் இப்ப தீவிரமா தேடிட்டு வராங்க. தென்னந்தோப்புல நடந்த இந்த படுகொலை தொடர்பா தடயவியல் நிபுணர்கள் தடயங்களை எல்லாம் சேகரிச்சு இப்போ விசாரணை பண்ணிட்டு வராங்க. மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டு புலனாய்வு விசாரணை நடந்துட்டு வருது. எஸ்எஸ்ஐ சண்முகவேல் வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த தென்னந்தோப்பு அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமானது அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதனால படுகொலை குறித்து அவர்கிட்டையும் போலீசார் விசாரணை நடத்த முடிவு பண்ணாங்க. இந்த நிலையில தான் சண்முகவேலோட உயிரிழப்பு தமிழ்நாடு காவல்துறைக்கும் அவரோட குடும்பத்தினருக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்க முதல்வர் ஸ்டாலின் இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை உடனே கைது செய்ய உத்தரவிட்டிருக்காரு. அதோட சண்முகவேலோட குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிவாரண நிதியும் வழங்க உத்தரவிட்டிருக்காரு. நம்ம அடுத்ததா பார்க்க போறது, கோவையில காவல் நிலையத்துல ஒருத்தர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்திலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கோவை மாவட்டம் பேரூர் பக்கத்துல சாமிசெட்டிப்பாளையம் காமராஜர் நகர் பட்டத்தரசி அம்மன் கோயில் வீதியை சேர்ந்தவர் அம்மாவாசை. இவரோட மகன் ராஜா அப்படிங்கிற 55 வயதான அறிவொளி ராஜா. இவருக்கு திருமணம் ஆகல. தன்னோட வயதான தாயார் மற்றும் சகோதரி வீரமணியோட வாழ்ந்துட்டு வர்றார். சென்ட்ரிங் வேலை, கட்டிட பணி இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் நேத்து, அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலையிலேருந்து குடிபோதையில இருந்தவர் யாரை பார்த்தாலும் தன்னை கொல்ல வரதா சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருந்திருந்திருக்கார். ஒரு கட்டத்துல JM1 நீதிமன்றத்துக்குள்ளார நேரா ஓடி போய் என்னை கொலை செய்ய வராங்க அப்படின்னு கத்தி சத்தம் போட்டதுனால அங்கிருந்த போலீஸார்லாம் வெளியே ஓடி போய் பார்த்துருக்காங்க. ஆனா சந்தேகப்படும்படி அங்க யாருமே இல்லை. இந்த நிலையில தான் பேரூர் கோர்ட் போலீசார் ஒருத்தர் ராஜாவை கூப்பிட்டு போய் சாப்பிட்றதுக்கு கையில காசை கொடுத்து சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். இருந்தாலும் குடிபோதையில இருந்த ராஜா பஸ்ல ஏறி கொஞ்ச தூரம் பயணிக்கிறதும் இறங்குறதுமா இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் பெரிய கடை காவல் நிலையத்துல உள்ள எஸ்ஐயோட அந்த ரூம்ல தூக்குல தொங்கியபடி ராஜாவோட உடல் மீட்கப்பட்டுச்சு. இது சம்பந்தமா கோவை மாநகர காவல்துறை வட்டாரத்துல நம்ம விசாரிச்சப்போ, நேற்று இரவு 11:19 மணி அளவுல பெரிய கடை வீதி காவல் நிலையத்துக்கு என்னை வெட்ட வராங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே ராஜா ஓடி வந்திருக்காரு. அங்கிருந்த சென்ட்ரி போலீஸ் செந்தில் வெளியே ஓடி போய் பார்த்தப்ப அங்க யாருமே இல்லை. அப்படி இருந்தும் என்னை யாரோ வெட்ட வராங்க அப்படின்னு ராஜா சொல்லிக்கிட்டே இருந்ததுனால, உனக்கு பயமா இருந்தா இந்த காவல் நிலையத்துக்குள்ளேயே உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சென்ட்ரி போலீஸ். அதாவது காவல் நிலைய வாசல்ல துப்பாக்கியோட காவல் பணியில ஈடுபட்டிருந்த அந்த சென்ட்ரி போலீஸ் செந்தில். ஆனா ராஜா காவல் நிலையத்துக்கு வெளியில போய் காம்பவுண்ட் சுவர் பக்கத்துல அங்க கீழே உட்கார்ந்து இருந்திருக்கிறார். அப்போ மைக் அட்டன் பண்றதுக்காகவும் போன்ல பேசுறதுக்காகவும் சென்ட்ரி போலீஸ் செந்தில் காவல் நிலையத்துக்குள்ள போனதும், அந்த நேரத்துல வெளியில உட்கார்ந்திருந்த ராஜா முதல் மாடியில உள்ள உதவி ஆய்வாளர் அறைக்கு போய் கதவை மூடிட்டு எஸ்ஐ டேபிள்ல ஏறி மேல இருந்த அந்த ஃபேன்ல தான் கட்டியிருந்த அந்த வேஷ்டியை பயன்படுத்தி தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சிருக்கிறார். இந்த நிலையில தான் காலையில 8 மணிக்கு காவல் நிலையத்துக்கு வந்த எஸ்ஐ ரோல் கால் நடத்திட்டு மேல உள்ள தன்னோட அறைக்கு போயிருக்கிறார். அப்போ அந்த அறையோட கதவை திறக்க முடியல. இதனால அந்த கதவை உடைச்சி உள்ள போய் பார்த்தப்போ ராஜா தூக்குல தொங்கியபடி இருந்திருக்கிறார். இது தொடர்பா உயரதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பற்றி கோவை காவல் ஆணையர் சரவணன் சுந்தர் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு சொல்றப்போ, சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சப்போ அந்த நபர் பேருந்துல இருந்து வந்து இறங்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் போத்தீஸ் கார்னர் பகுதிக்கு போயிருக்காரு.
அவரு 10 நாட்களாகவே மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் அவரோட குடும்பத்தினர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தெரிய வந்ததாகவும் நீதிபதி விசாரணை நடந்ததுக்கு அப்புறமா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை லாக்அப் டெத்துன்னு சொல்ல முடியாது, இறந்தவர் மேல ஏதாவது வழக்கு இருக்கா அப்படிங்கிறத இனிமே தான் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். தொடர்ந்து இரவு பணியில இருந்த போலீஸ் செந்தில்குமார் மற்றும் அறையை சரியா பூட்டிட்டு போகாத உதவி ஆய்வாளர் நாகராஜ் இவங்க 2 பேரையும் ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கார். ராஜா நேற்று காலையிலேருந்தே நீதிமன்றத்துக்கும் காவல் நிலையத்துக்கும் ஓடினப்பவே பணியில இருந்த அந்த போலீசார் அவரை பிடிச்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து உறவினர்கள்ட்ட தகவல் தெரிவிச்சிருந்தா இல்ல பக்கத்தில் உள்ள மனநல மருத்துவமனைக்கு அனுப்பியிருந்தாலோ இந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.